Praise Lord pastor. என் பேர் கலைவாணி, கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஏற்கனவே நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பயத்தில், ஒரு மரண பயத்தில், அப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப முடியாமல் ரொம்ப இதாக இருந்தேன். நீங்கள் தான் எனக்கு அஹ், நல்ல வார்த்தை, அதை வந்து கர்த்தர் உங்களை கொண்டு என் கூட நிறைய விஷயங்கள் பேசினார். அவனை எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த வசனங்கள், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு, உங்களுக்கு அழைப்பு இருக்குங்கிறத எல்லா வார்த்தைகளையும் உங்களை கொண்டு பேசினாரு கர்த்தர். நான் அதே போல் இன்னைக்கு நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா எழும்பியிருக்கேன். அதே நேரத்தில் அவனை எதிர்க்கக்கூடிய அந்த தைரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் பாஸ்டர். எனக்காக ப்ரேயர் பண்ணீங்க. உங்கள் விண்ணப்ப உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எனக்கு நல்ல பதில் தந்தார். நான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் நல்லா வருவேன். நான் சாட்சியாக வந்து நிற்பேன். என் கஷ்டம்லாம் மாறி என் கைம்பிரியாச ஆசீர்வதிப்பட்டு உங்ககிட்ட நான் சாட்சியாக வந்து நிற்பேன். நான் விசுவாசிக்கிறேன் பாஸ்டர். பாஸ்டர் கண்டிப்பாக உங்கள் ஊழியமும் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மனைவி எல்லாமே உங்கள் குடும்பமே ஆசீர்வதி கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கணும். நான் அதை உங்களுக்காக நான் தினமும் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் ஊழியத்துக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் இளைப்பாறுதலை தேடி அலைகிறான். அந்த இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை என்றால் குடிகாரனாக பாவியாக மாறி பாவம் செய்கிறான். சிலர் தற்கொலையும் செய்து கொண்டு மடிந்து போகிறார்கள். ஆகவே தாவீது சொல்லும்போது, என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரணத்திகில் என் மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்று. அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறாவைப் போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன். பெருங்காற்றுக்கும் புசலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்ளுவேன் என்றானா. ஆம் பிரியமானவர்களே, இதை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தில் வாசிக்க முடிகிறது. ஆனால் ஒரு நாள் தேவன் இந்த இளைப்பாறுதலை தாவீதுக்கு கொடுத்தவுடன் தன் ஆத்துமாவை பார்த்து இப்படி சொல்லுகிறான், என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்களை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று நூத்தி பதினாறாம் சங்கீதத்திலே அவன் சொல்லுவதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்று மக்களின் கதறல் இதுதான். பிரியமானவர்களே, பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகுகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை, எங்கள் இருதயத்தின் களிகூறுதல் ஒளிந்து போயிற்று, எங்கள் சந்தோஷம் துக்கமாய் மாறிற்று என்றார்களாம். பிரியமானவர்களே, ஆகவேதான் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு இளைப்பாறுதலுக்கான அழைப்பை நான் கொடுக்கிறேன். ஒருவனிடத்தில் ஒரு மனிதன் வரும்பொழுது பிரியமானவர்களே, அங்கே ஒரு மூன்று விதமான இளைப்பாறுதலை தேவன் வைத்திருக்கிறாராம். அது முதலாவது இந்த உலகில் அனுபவிக்க வேண்டிய இளைப்பாறுதல், இரண்டாவது மரித்த பிறகு உண்டாகும் இளைப்பாறுதல், மூன்றாவது நித்தியமான பரலோக வீட்டில் இளைப்பாறுதல். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், மீண்டும் சொல்லுகிறேன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இங்கே பாரம் என்று இயேசு கூறுகிறார். பாரம் என்றால் மனிதனை அழுத்துகிற பாவமே, அதுதான் பாரம். தாவீது சொல்லும்போது, உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியமும் இல்லை, என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாய் பெருகிற்று, அவைகள் பார சுமையைப் போல் என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல் வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று. தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சங்கீதம் முப்பத்தி இரண்டிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பாவம் மனிதனின் வாழ்க்கையை கசப்பாகி விடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்து வைத்திருக்கிற பாவ மன்னிப்பை பிரியமானவர்களே, இது இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் போது உள்ளத்தில் இளைப்பாறுதல் கிடைக்கிறது. ஆகவே தாவீது தன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை நீ மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். இங்கே நன்மை என்பது தேவன் கொடுக்கிற பாவ மன்னிப்பு நிச்சயமே. என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று நூற்றி பதினாறாம் சங்கீதம் ஏழில் வாசிக்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது என்று நாம் நோவாவின் நாட்களில் படிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் அவன் சேர்த்து கொண்டானாம். இதை ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நோவாவையும் அவன் குடும்பத்தையும் காக்க தேவன் பேழையை உண்டாக்கச் சொன்னார். நோவா பேழையை செய்து முடித்தான். இந்த பேழைக்குள் வந்தவர்கள் அழிவில் அழிவிலிருந்து காக்கப்பட்டார்கள். பேழை மலைமேல் தங்கினவுடன் நோவா பேழையிலிருந்து புறாவை பறக்க விட்டான். ஆனால் அந்த புறா உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் இல்லாததால் பேழைக்கே திரும்பி வந்துவிட்டது. காரணம், எங்கு பார்த்தாலும் செத்த சடலங்கள், துர்நாற்றம் காணப்பட்டது. ஆனால் காகம் திரும்பி வரவில்லையாம். பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களை தேன- தேவன் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். சபைதான் பேழை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில்தான் நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. மற்ற இடங்களில் பரிசுத்தம் இல்லாத துர்நாற்றமான இடங்கள். ஒரு உண்மையான விசுவாசிக்கு, தேவ பிள்ளைகளுக்கு சபைதான் இளைப்பாறுதல் தரும் இடம். ஆம் பிரியமானவர்களே, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். பிரியமானவர்களே, இந்த எருசலேம் என்பது எது? அதுதான் சபை. பிரியமானவர்களே, நிச்சயமாகவே இந்த கதிகாலை வேளையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில என் ஆண்டவர் நல்ல ஒரு இளைப்பாறுதலை அவர் உங்களுக்கு தருவாராம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்திருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்கு வாருங்கள். அவருடைய பாதத்தில் வந்து நில்லுங்கள். அவரையே தேடுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு. உங்களுக்குள்ளே அந்த சமாதானத்தை ஆண்டவர் தருவார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில எப்பொழுதும் சமாதானமும் ஒரு இளைப்பாறுதல் உங்கள் வாழ்க்கையில உண்டாவதாக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா பிதாவே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், எங்களுக்காக ஏசப்பா சிலுவை பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினவர். ஆமா ராஜா ஏசப்பா, ஹalleluya. இயேசுவே, நீ தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை நீர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே நீர் தாழ்த்தினீர் அப்பா. ஆமா ராஜா, சிலுவை பரியந்தம் நீர் உமையே நீர் தாழ்த்தினீர் சுவாமி. ஹalleluya. ஆகவே பிதாவாகிய தேவன் இயேசுவே, கர்த்தராகிய இந்த இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய இந்த இயேசு கிறிஸ்துவே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் இவருக்கு முன்பதாக முடங்க வேண்டும் என்று சொல்லி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நீர் பெற்றுக்கொண்டீரப்பா. நன்றி இயேசுவே. இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய இரக்கம் உண்டாகணும் சுவாமி. ஹalleluya. இயேசுப்பா, ஒரு இளைப்பாறுதல் இந்த நாளில நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஆமா ராஜா இயேசுவே, அப்பா எப்படி புறா இளைப்பாறுதலை தேடி அலைந்ததோ, ஆனாலும் அது அமர இடமில்லாமல் சுற்றித் திரிந்தாலும் கடைசியாக அதே பேழைக்குள் வந்து அது அந்த இளைப்பாறுதலை அது கண்டுபிடித்தது போல இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ராஜா, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் அப்பா ஒரு இளைப்பாறுதலை ஆண்டவர் நீர் கொடுப்பீராக ராஜா. அநேக பிரயாசப்பட்டு இயேசுவே பலனற்று நிற்கிறாங்க ராஜா. அநேக முயற்சிகள் செய்தும் இயேசுவே அதற்கேற்ற பலன் இல்லாமல் இருக்கிறாங்க சுவாமி. ஆமா ராஜா இயேசப்பா, சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் இந்த நாளில இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக சுவாமி. எஸ் டாடி, மகத்துவம் உள்ள தெய்வமே, ஒவ்வொரு உள்ளங்களையும் என் ஆண்டவர் நீர் தேற்றுவீராக.
பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுதே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா உம்முடைய வல்லமை இறங்கணும். உங்க மகிமை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்க வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசேஷித்த அபிஷேகம் இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும் சுவாமி. அமராஜா இசப்பா, உள்ளத்தின் ஆழங்களை அறிந்து ஆராய்ந்து வைத்திருக்கிறவன் என் ஆண்டவர் நீர் மாத்திரமே. அமராஜா இசப்பா, ஒருவேளை என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள், என் பெற்றோர் யாராக இருந்தாலும் என் உள்ளான மனுஷனை அவர்களால் அறிய முடியாது. ஆனால் என் உள்ளான மனிதனை அறிந்திருக்கிறவர், என் துயரங்களை, என் துக்கங்களை அறிந்திருக்கிறவர், என் இருதயத்தின் பாரங்களை அறிந்திருக்கிறவர், நான் மறைந்து நின்று அழுகிற பொழுதும் எசப்பா அதை நீர் கண்டிருக்கிறவர் அப்பா. என் புலம்பலை நீர் கண்டிருக்கிறீரப்பா. எஸ்டடி புறா எப்படி புலம்புகிறதோ அதுபோல ஹalleluya நான் புலம்பின பொழுதும் என் புலம்பலை உம்முடைய கண்கள் கண்டிருக்கிறது சுவாமி. அப்பா பிதாவே, என் நெருக்கத்தை, என் பாரத்தை அப்பா நான் ஒருவரிடத்திலும் சொல்ல முடியாத ஹalleluya அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் நீர் மாத்திரமே சுவாமி. எஸ் அப்பா, இந்த காலை வேளையிலும் என்னை முற்றிலும் அறிந்தவர் அப்பா நீங்க. எஸ் டாடி, எனக்கு நீர் இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீரப்பா. என் ஆத்துமாக்கு இளைப்பாறுதலை கொடுப்பீர் சுவாமி. ஆமா ராஜேசுவே, ஹalleluya. என் பிரயாணத்திலே நான் அதிகமாக ஓடிவிட்டேன் அப்பா. ஆனாலும் இந்த நாட்களிலே ஒரு நல்ல ஒரு இளைப்பாறுதல் சுவாமி, குடும்பங்களிலே சமாதானம் இந்த நேரத்துல உண்டாகட்டும் அப்பா. எஸ்டட் அலைக்கழிக்கிற ஆவிகள், பொல்லாத பிசாசுகள், ஹalleluya இயேசுப்பா, பிள்ளையுடைய சிந்தையை கெடுக்கிற பொல்லாத சர்ப்பத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் அந்த காலை வேளையிலே அவைகள் எல்லாவற்றையும் நான் காட்டுகிறேன். அமராஜ பிள்ளைகளை ஜெபிக்க விடாதபடிக்கும் அப்பா உம்முடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்க முடியாதபடி தடை செய்கிற எந்த ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் அப்பா. தேவ வல்லமை நான் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் வெளிப்படட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய அளவில்லாத ஆற்றல் வெளிப்படணும் சுவாமி. சத்துருக்கள் இந்த நேரத்தில் சிதறடிக்கப்பட்டு போகணும். இருள் வெளிச்சமாக மாறணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பத்தில் இதை கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலும் அப்பா ஹalleluya இயேசுவே இருள் சூழ்ந்திருக்கும் என்று சொன்னார். இப்பொழுதே பிரகாசிக்கிற வெளிச்சமாகி என் தேவாதி தேவன் அமராஜ சப்பா, உம்முடைய வெளிச்சம், உம்முடைய முகத்தின் அந்த பிரசன்னத்தின் வெளிச்சம் ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் சுவாமி. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தவர் நீரப்பா. அவன் தலையை நசுக்கி போட்டவர், அவன் கிரியைகளை முழுவதுமாக முறியடித்தவர் அப்பா. ராஜா, உம்மை நான் உயர்த்துகிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் அப்பா நீங்க. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் மாத்திரமே ராஜா. எப்பொழுதும் பரிசுத்தமுள்ள உம்முடைய நாமம் அப்பா, உம்முடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது சுவாமி. ஹalleluya. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்னீங்க சுவாமி. ஹalleluya இயேசப்பா. ஒருவேளை எப்படிப்பட்ட பாவத்துல ஹalleluya பாவ வாழ்க்கையில உம்முடைய பிள்ளைகள் சிக்கி இருப்பார் என்று சொன்னாலும், பிசாசானவன் சிந்தனைகளை கெடுத்து அப்பா மாம்சத்துல சரீரத்துல பாவங்களை செய்ய வைத்திருப்பார் என்று சொன்னாலும், ஹalleluya மற்றவர்களுக்கு விரோதமான பாவங்களை செய்திருப்பார் என்று சொன்னாலும், என் ஆண்டவர் இந்த நேரத்தில் நீர் மன்னிப்பீராக.
ராஜா. இயேசுவே, இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக சுவாமி. ஹalleluya. இயேசப்பா, பொறாமையின் ஆவிகள் வெளியேறணும், எரிச்சலின் ஆவிகள் வெளியேறணும் அப்பா. ஹalleluya. இச்சையின் ஆவிகள் வெளியேறணும். ஹalleluya. எப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளுடைய கிரியைகளும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. தேவ சமாதானம் அவர்களோடு இருக்கணும் அப்பா. தேவ பிரசன்னம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். தேவ மகிமை பிள்ளைகளிடத்தில் இறங்கி இருக்கணும் அப்பா. அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் அப்பா, இந்த அதிகாலை வேளையில சுவாமி ராஜா, உம்முடைய பிரசன்னத்தினால உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடணும் அப்பா. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கணும் சுவாமி. அம்மா ராஜா, சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தணும் அப்பா. ஹalleluya. பிசாசுகள் விலகி ஓடணும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பலவீன சரீரங்களும் ஒரு பலத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்பா. இந்த காலை வேளையில ஒரு புதிய ஜீவன் ஒவ்வொருவருக்கும் இறங்கணும் சுவாமி. எப்படிப்பட்ட வியாதிகளும் மறைந்து போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, கண்ணீரோடு புலம்பிக் கொண்டு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவர் இந்த நேரத்திலே கரிசனையாய் நீர் இறங்குவீராக, கிருபையாய் இறங்குவீராக, தயவுள்ளவராய் இறங்குவீராக ராஜா, மனதுருகி இறங்குவீராக சுவாமி. அமராஜா இசப்பா, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிற என் ஆண்டவரே, ஹalleluya. வேதம் சொல்லுகிறபடி அவரை கூப்பிடத்தக்க சமயத்தில் அவரை கூப்பிடுங்கள், அவரை கூப்பிடுங்கள், அவர் பதில் கொடுப்பார். அவர் உங்கள் சத்தத்துக்கு செவி கொடுப்பார். அவர் செவி கொடுக்கிற தேவன் அவர். ஹalleluya. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், அப்பொழுது திறக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹalleluya. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். இயேசுவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரோடு நிற்பார்கள் என்று சொன்னால் என் ஆண்டவர் கண்ணீரை மாற்றி தரணும் அப்பா. ஹalleluya. இயேசப்பா, நீண்ட நாள் காத்திருப்பு சரீரத்தை இளைக்க பண்ணுகிறதே அப்பா. அவன் ஆவியை அப்பா தொய்ந்து போக பண்ணுகிறது, சோர்ந்து போக பண்ணுகிறது. ஆனால் இயேசப்பா, அவன் விரும்புகிறது வருகிற பொழுதோ அது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளையுடைய விருப்பத்தை என் ஆண்டவர் நீங்க நிறைவேற்றி தரணும் ராஜா. இயேசுவே, விடுதலையை கொடுத்தருளுங்க அப்பா. பிதாவே, அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நேரத்தை என் ஆண்டவர் அப்பா நீர் அற்புதமாக இந்த நேரத்தில் உம்முடைய மகிமையை ஊற்றி விடுதலையை கொடுப்பீராக சுவாமி. ஹalleluya, ஹalleluya. இனி பிசாசின் சத்தங்கள் பிள்ளையுடைய காதுகளிலே கேட்கக்கூடாது. யாரோ ஒரு சகோதரி அடிக்கடி நீங்க சொல்றீங்க, உங்க காதுகளில் வந்து அடிக்கடி நீ மரிச்சு போயிரு, நீ இறந்து போயிரு, நீ பூமியில இருந்து எதற்கு என்கிற வார்த்தை உங்கள் காதுகளிலே விழுந்து கொண்டே இருக்கிறது. உன் குடும்பத்தை பார், உன் சூழ்நிலையை பார், உன் கணவரை பார், அவர் உனக்கு விரோதமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார், நீ ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி உன் காதுகளிலே பேட்கிற பேசுகிற சத்தத்தை நீ தினமும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். ஆனால் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன், அந்த சத்தத்தை நான் முறியடிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் அந்த பாதாளத்தின் சத்தம் இனி உன் காதுகளிலே உன் இருதயத்திலே இது தொனிப்பதில்லை இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பிசாசுகளின் சத்தமும் இப்பொழுது அடங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya. இயேசப்பா, பிள்ளைகளை தொடுவதற்கு எந்த அனுமதியும் நான் கொடுப்பதில்லை. ஹalleluya. எந்த பிள்ளையுடைய சரீரத்தை தொடுவதற்கும் இயேசுவின் நாமத்தில் நான் அனுமதி கொடுப்பது இல்லை ராஜா.
ஹalleluya. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். பொல்லாத சத்துருக்கள் வெளியேறணும் அப்பா. எப்படிப்பட்ட சாப பிசாசுகள், சபிக்கப்பட்ட ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கிரியை செய்யும்படி சொன்னால் அவைகள் எல்லாம் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. கண்ணிகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும். வேடனுடைய கண்ணிகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எப்படிப்பட்ட தந்திரமான கண்ணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஹalleluya சத்துருவானவன் விதைத்திருப்பான் வைத்திருப்பான் என்று சொன்னாலும் அந்த கண்ணிகள் எல்லாம் பரிசுத்த ஆவியின் அக்கினினாலே இப்பொழுது அவைகள் எல்லாம் பஷ்பமாகட்டும் அப்பா. அவைகளெல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சர்வ வல்லமை உள்ளவருடைய கரம் இந்த காலை வேளையில இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் நீர் சூழ்ந்து கொள்ளுவீராக ராஜா. உம்முடைய பிரசன்னத்தினால சூழ்ந்து கொள்ளுங்க, உம்முடைய மகிமையினால சூழ்ந்து கொள்ளுங்கப்பா. அப்பா பிதாவே, உம்முடைய அபிஷேகத்தினால சூழ்ந்து கொள்ளுங்க சுவாமி. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கணும். இந்த காலை வேளையை நான் ஆசீர்வதிக்கிறேன், இந்த நாளை ஆசீர்வதிக்கிறேன். யாரெல்லாம் ஏசப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறார்களோ, அமராஜா உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மை தேடுகிறார்களோ, அவர்களுக்கு என் ஆண்டவர் இந்த காலை வேளையில விடுதலை நீர் கொடுக்கணும் சுவாமி. அமராஜா, எப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அப்பா பலவீனத்தில் பிள்ளைகள் இருந்தாலும் என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்பொழுதே அவர்களை கழுவட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கியது, சுத்திகரிக்கிறது. அமராஜேசப்பா, ஒரு சுத்திகரிப்பு சிந்தையில உண்டாகட்டும், இருதயத்துல உண்டாகட்டும், சரீரத்துல உண்டாகட்டும், ஆத்துமால உண்டாகட்டும், ஆவியில உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சுத்த ஆவியானவர் மூலமாக கழுவப்படக்கூடிய ஏசப்பா, அந்த அபிஷேகத்தின் மூலமாக கழுவப்படக்கூடிய அல்லேலூயா ஏசப்பா, அந்த வல்லமை இந்த நேரத்தில் வெளிப்படட்டும் ஏசப்பா. ராஜா, இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தருகிறீர், நன்றி அப்பா. நிலைக்கால்களை ரத்தத்தை நான் பூசுகிறேன். விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகள் அப்பா நல்ல சாட்சிகளை சொல்லவும் என் ஆண்டவர் கிருபை பாராட்டும். அமராஜ ஏசப்பா, என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிப்புகள் இந்த நாட்கள் அப்பா தேவைகள் இருக்கிறது, ஃபைனான்சியல் ஹalleluya பொருளாதார நெருக்கங்கள் மாறணும் அப்பா. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஐயோ நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிற அப்பா பெற்றோர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவைகளை ஆண்டவர் நீங்க சந்திக்கணும் அமராஜா. பொருத்தனையோடு கூட இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக சகோதரிகளை இயேசுப்பா நீர் எனக்கு உணர்த்துகிறீர் அமராஜா ஏசப்பா. ஹalleluya ராஜா, தன் பிள்ளைகளுக்கு தேவையான பண உதவிகளை என் ஆண்டவர் நீர் அப்பா செய்யணும் அப்பா. பொருளாதார நெருக்கத்தை மாற்றித்தாங்க, தேவைகளை எல்லாம் சந்தித்தரலுங்க சுவாமி. அமராஜா ஏசப்பா, நல்ல சாட்சியோடு நிற்க என் ஆண்டவர் நீங்க உதவி செய்யணும் அமராஜா. உம்மை நேசிக்கிற உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் சத்துருவின் கையில் விட்டு கொடுப்பதில்லை. ஆகவே அப்பா உம்முடைய கரத்துல நான் ஒவ்வொருவரையும் தந்து நான் ஜெபிக்கிறேன். எப்பொழுதும் பாதுகாப்பு இருக்கும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அளவில்லாத சமாதானமும் சந்தோஷமும் கிருபையும் நிறைந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். என்பர் இயேசு ரட்சகராம் அப்பா உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.